ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணியுடான போட்டிக்கு நான் காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இந்திய அணி கூட விளையாடுறது ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணி நட்சத்திர வீரரான டிராவிஸ் ஹெட் பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டிராவிஸ் ஹெட் அவர் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் பேரை கேட்டாலே அடிப்பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்தியா கிட்ட செம ரெக்கார்டு வச்சுருக்காரு. ஒன் டேல இருக்கட்டும், T20ல இருக்கட்டும், டெஸ்ட் மேட்ச்சில் இருக்கட்டும், இந்தியா கிட்ட வந்தால் சூப்பராக ஆடுவார். அவர் சமீபத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, கண்டிப்பாக இந்தியா அணியுடன் 5 டெஸ்ட் போட்டி நாங்கள் விளையாட போகிறோம், அதுக்கு நான் காத்துட்ருக்கேன், ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கிலாந்து கூட டெஸ்ட் மேட்ச் ஆஷஸ் விளையாடுவோம், அதுக்கு ஈக்குவலாக தான் இந்திய அணியோட தொடரையும் நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக ரெண்டு அணியுமே பலம் வாய்ந்த அணி, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்திய அணியோட நான் போட்டிக்கு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஃபுல் பங்களிப்பை நான் கண்டிப்பாக அந்த தொடரில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிராவிஸ் ஹெட்டு சொல்லியிருக்காப்புல. அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். ஏன்னா ஒரு இந்தியானாவே அடிப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் நாட்டில் வேறு நடக்குதா, கண்டிப்பாக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே கவனிக்கத்தக்க வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தொடர்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி அடுத்த மாதம் 19ஆம் தேதி பங்களாதேஷ் எதிர்கொள்கிறாங்க. அதுக்கு அடுத்த மாதம் அப்படியே நியூசிலாந்து அவங்கக்கிட்ட ஒரு 3 ஆடுறாங்க. ஃபஸ்ட்டு பங்களாதேஷ் கிட்ட ஒரு 2, நியூசிலாந்து அணிக்கிட்ட ஒரு 3, மொத்தம் ஒரு 5 டெஸ்ட்டு விளையாடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 5 டெஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியா அணி கூட விளையாடுறாங்க. இந்த மந்த், இந்த இயர் லாஸ்ட்டில் டிசம்பர் நவம்பரில் விளையாடுறாங்க. கண்டிப்பாக ரொம்ப சுவாரஸ்யமான போட்டி. ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு தகுதியானவன் என்றால் அந்த தொடர் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக 5ல் அட்லீஸ்ட் ஒரு 3 நாள் ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு தகுதிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னே இந்த தொடர் இந்த மேட்ச்லாம் வின் பண்ணுங்கள். பங்களாதேஷ் கூட ஒரு 2, நியூசிலாந்து கூட ஒரு 3, என்ன ஒன்றா எல்லாமே நம்ம நாட்டில் நடக்குது. 2 மேட்ச்சு பங்களாதேஷ் கூட நம்ம நாட்டில் நடக்குது, நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ். அதேமாரி நியூசிலாந்து கூட 3 டெஸ்ட் மேட்ச்சு நம்ம நாட்டில் நடக்கிறதுனால ஒரு அட்வான்டேஜ். ஆனால் 5 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நாட்டில் நடக்குது, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. அதனால் கண்டிப்பாக ரொம்பவே அவங்க பக்கம், ஆஸ்திரேலியா பக்கம்தான் மேக்ஸிமம் சான்சஸ் இருக்கும். ஏன்னா அவங்களோட கண்டிஷன், அவங்களோட கிரவுண்ட், அதனால் எப்போவுமே அவங்களுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணுங்க. ஏன்னா போலிங், ஃபாஸ்ட் போலிங் அட்டாக் நம்மக்கிட்ட நல்லா பெட்டராக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ஃபைட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஆஸ்திரேலியாவை வீழ்த்த முடியும். அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட தான் விட்டோம். அப்பயும் அடித்தாலும் டிராவிஸ் ஹெட்டு தான். அதே டிராவிஸ் ஹெட்டு தான் இப்பயும் நான் இந்திய அணி தொடருக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம். நம்மக்கிட்ட இருக்கார் பும்ரா இருக்கார், சிராஜ் இருக்கார், முகமது ஷமி இருக்கார். இவங்களை வச்சு எந்த மாதிரி ஒரு அட்டாக் பண்ணுறதா சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக பிளான் பண்ணால் மட்டும்தான் முடியும். நீங்கள் சொல்லுங்கள், ஆஸ்திரேலியா சீரீஸை இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதான், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கிறனா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.